பாஜக தேசிய தலைவர் தேர்தல் கட்சியை மறுசீரமைப்பது குறித்து பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக அமைப்புச் செயலாளர் PL Santhosh ஆகியோர் நேற்று முக்கிய ஆலோசனை நடத்தியுள்ளனர். பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியை மறுசீரமைப்பது, புதிய தேசிய தலைவரை தேர்வு செய்வது குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட்டது. பாஜக தேசிய தலைவர் தேர்தல் தொடர்பான அறிவிப்பு ஒரு வாரத்திற்குள் வெளியிடப்படும் என்றும், பல்வேறு மாநிலங்களுக்கான பாஜக தேசிய தலைவர்களின் பெயர்கள் அறிவிப்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று மாலை 6:30 மணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. சட்டப்பேரவையில் இன்று சுற்றுலா, கலை மற்றும் பண்பாடு, இந்து சமய அறநிலையத்துறை ஆகியவற்றின் மானிய கோரிக்கை மீது விவாதம், அமைச்சர்கள் பதிலுரை, வாக்கெடுப்பு ஆகியவை நடைபெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் வரும் முக்கிய தொழில் திட்டங்கள் மற்றும் விரிவாக்கப்படவுள்ள தொழிற்சாலை பணிகளுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. மேலும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக அமைச்சரவைக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. தனியார் ஹஜ் ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். புனித ஹஜ் பயணத்திற்கு தமிழ்நாடு உட்பட ஆயிரக்கணக்கான இந்திய முஸ்லிம்கள் ஆவலுடன் தயாராகி வரும் சூழலில் தனியார் ஹஜ் ஒதுக்கீடு ரத்து நடவடிக்கை மிகுந்த வருத்தத்தை உண்டாக்கியுள்ளதாக பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கூறியுள்ள முதலமைச்சர், இந்த ஆண்டு 1,75,025 பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள ஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டதாகவும், இவர்களில் மாநில ஹஜ் கமிட்டி மற்றும் தனியார் ஹஜ் சுற்றுலா ஏற்பாட்டாளர்களுக்கு 30% ஒதுக்கீடு வழங்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சவுதி அரேபியாவின் நடவடிக்கையால் இந்த ஆண்டு 52,000 ஹஜ் ஒதுக்கீடு குறைக்கப்பட்டுள்ளதாகவும், மத்திய அரசு விரைந்து தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டுமென narendramodi க்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அணுசக்தி ஒத்துழைப்பின் அவசியம் குறித்து ஈரான் வெளியுறவு அமைச்சரிடம் சர்வதேச அணுசக்தி முகமை இயக்குநர் மரியானோ கிராசி வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ரஃபேல் மரியானோ கிராசி ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சியை சந்தித்து பேசினார். அப்போது ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் அமைதியான தன்மையை உறுதி செய்வதற்காக சர்வதேச அணுசக்தி முகமையுடனான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அந்நாட்டுடன் அமெரிக்கா மறைமுக பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. பிரிட்டனில் மிக பழமை வாய்ந்த ராயல் காலேஜ் ஆஃப் பிசிசியன்ஸ் மருத்துவ உயர்கல்வி அமைப்பின் தலைவராக இந்திய வம்சாவளி பெண் மருத்துவர் மும்தாஜ் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் மான்செஸ்டரில் சிறுநீரகவியல் நிபுணராக பணியாற்றி வருகிறார். பிரிட்டனில் 16ஆம் நூற்றாண்டில் இருந்து செயல்பட்டு வரும் இக்கல்லூரியில் மருத்துவ உயர்கல்வி அமைப்பானது சிறப்பு பிரிவுகளின் கீழ் மருத்துவர்களுக்கு மேம்பாட்டு பயிற்சியை வழங்குகிறது. உலகம் முழுவதும் 40,000 தொழில்முறை உறுப்பினர்களை கொண்டுள்ள இந்த அமைப்பின் தலைவராக வாக்கெடுப்பு மூலம் மும்தாஜ் பட்டேல் தேர்வு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சவுதி அரேபியாவில் நடைபெற்ற 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் முன்கூட்டியே கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதால் இந்திய வீரர் நிதின் குப்தா தங்கப்பதக்கத்தை தவறவிட்டார். ஆண்களுக்கான 5000 மீட்டர் நடை போட்டி ஃபைனலில் பங்கேற்ற நிதின் குப்தா கடைசி நேரத்தில் மற்ற இருவரை முந்தினார். கடைசி 10 வினாடி நேரத்திற்கு முன் எப்படியும் வெற்றி உறுதி என நினைத்து இரு கைகளை உயர்த்தி கொண்டாடிக்கொண்டே ஓடினார். இதற்குள் சீனாவின் ஜூ நிங்காவோ நிதின் குப்தாவை முந்தி தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். இருவருக்கும் இடையேயான வித்தியாசம் 0.01 செகண்ட் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. IPL தொடரில் ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் சூப்பர் ஓவரில் தில்லி அணி அபாரமாக வெற்றி பெற்றது. தில்லியில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து களமிறங்கிய தில்லி அணி 20 ஓவர்களின் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 188 ரன்கள் எடுத்தது. 189 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ராஜஸ்தான் அணி 20 ஓவர்களின் முடிவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 188 ரன்கள் எடுத்தது. இதனால் ஆட்டம் சமனில் நிறைவடைந்ததால் வெற்றியை தீர்மானிக்க சூப்பர் ஓவர் கடைபிடிக்கப்பட்டது. இதில் முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் அணி ஒரு ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 12 ரன்கள் எடுத்தது. 13 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தில்லி அணி 4 பந்துகளில் 13 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது.